ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம kp stellar ஜோதிட வகுப்பு என்பது 8 நாள் வகுப்பாக நம்ம வந்து கனெக்ட் பண்றோம். அதாவது மே 1ஆம் தேதியிலேருந்து மே 8ஆம் தேதி ஒவ்வொரு நாளும் 1.5 மணி நேரம் கிளாஸு, ஜூம் கிளாஸ் தான். அதாவது இப்போ மே 1ஆம் தேதினா அந்த நாள் ஈவினிங் டைமு 6 ஈவினிங் டைம் தான் வச்சிருக்கிறேன். எல்லாரும் கொஞ்சம் ஈஸியாக கலந்து கொள்ளணும்னு சொல்லி ஜாப்ல போகக்கூடியவங்க அவங்களாம் ஒர்க் ஷெடியூலுக்கு கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக ஈவினிங் வச்சிருக்கிறேன். 6:30லேருந்து 8 மணி 1.5 மணி நேரம் வகுப்பு. அடிப்படையே தெரியல சார் கற்றுக்கலாம்ங்கிற அடிப்படையே தெரியலாம், இன்ட்ரோடக்ஷன்லாம் கிளாஸ் தான் சேர்த்து தான் நான் வந்து பண்றேன். ஜோதிடம்னா என்ன, அதனுடைய உண்மை தன்மை என்ன அப்படின்ற ஒரு புரிதல் என்பது ஏற்படும். இந்த கிளாஸ் எண்டிங்ல ஒரு தொழில்முறை ஜோதிடராக உருவாக்கக்கூடிய அமைப்புல இந்த எண்டிங் கிளாஸ் என்பது இருக்கும். அதனால எல்லாரும் ஜாயின் பண்ணீங்க. சார்ஜஸ் வந்து 2500 மினிமம் தான் வச்சிருக்கிறேன். தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க நம்ம ஜோதிடம் யாருக்கு வரும் அப்படின்ற ஒரு டாபிக் தான் பேச போறோம். ஏன்னா என்னுடைய கன்சல்டேஷன்ல நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசும்போது நான் அஸ்ட்ராலஜி கத்துட்டு இருக்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா வந்து தொழில் முறையா என்னால பண்ண முடியல, எல்லா ஜோதிட முறையும் கத்து வச்சிருக்கிறேன், ஆனா என்ன ப்ரொஃபஷனலா பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் அஸ்ட்ராலஜி கத்து வச்சிருக்கேன் சார், எனக்கு வந்து பலிதம் ஏற்பட மாட்டுது, எங்களுடைய ஃபேமிலிக்கு மட்டும் தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன், வெளியில பலிதம் நான் வந்து பலன்கள் சொன்னா கரெக்டா வர மாட்டுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது போல நிறைய கேள்வியை முன்னிறுத்தி எங்கிட்ட கொஸ்டின் பேஸ் பண்ணி கேட்பாங்க கன்சல்டேஷன் டைம்ல. சரி, இந்த ஜோதிடம் யாருக்கு வரும் அப்படின்ற ஒரு டாபிக் தான் நம்ம வந்து பேச போறோம். பொதுவாகவே ஜோதிடத்துக்கு முக்கியமான கிரகங்கள் என்பது சில பேர் வந்து புதனை மட்டும் சொல்லுவாங்க. ஆனா 3 கிரகங்கள் என்பது இருக்கு. முக்கியமா ஜோதிடம்னாலே கணக்கு தான். அந்த லக்ன ஸ்புடம் கணிக்கிறதுல இருந்து, கிரக ஸ்புடங்கள் கணிக்கிறதுல இருந்து, அந்த தசாபுத்தி, கேது தசனா 7 வருஷம், சூரிய தசனா 6 வருஷம், சுக்கிர தசனா 20 வருஷம், எல்லாமே கணக்கு தான், கணக்கியல்கள் தான். அப்ப கணக்குனாலே இந்த இடத்துல வந்து புதன் என்பது வந்துடும், மெர்க்குரி. அப்ப புதன் என்ற கிரகம் ஒருவரின் ஜாதகத்தை நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த ஜோதிட கணக்குகள் அப்படின்ற விஷயங்கள் என்பது ஒரு புரிதல் என்பது ஏற்படும். அப்ப ஃபர்ஸ்ட் முக்கியமான கிரகம் என்பது புதன். அந்த ஸ்கில்ஸ், அந்த கலைகளுக்கு அதிபதியான அந்த வித்யாகாரகன்றதை சொல்லுவாங்க. எல்லாமே புதன்றது இருந்தா மட்டும்தான் அந்த கணக்கு சார்ந்த என்பது வரும். ஆனா இந்த புதனை பொறுத்தவரையில கணக்கு நான் சொல்லியிருக்கிறேன், அது கணக்குன்றது பல இடங்கள பயன்படுத்தக்கூடிய விஷயம் இருக்குது. ஒரு வேலைக்கு போனாலும் கணக்கு, ஒரு மேக்ஸ் டீச்சர் இருக்கிறாரு, ஒரு IT company இருக்கு, எல்லாமே மேக்ஸ் என்பது வந்துதான் எல்லா விஷயங்களும் என்பது வரும். ஒரு தொழில்னாலும் ஒரு அக்கௌண்ட்ஸ் தொழில் பிசினஸ், இல்ல வேற ஏதாவது கணக்கு, ஒரு மளிகை கடை, எல்லாமே கணக்கு போட்டு தான் பண்ணுவாங்க. சிம்பிளா விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோதிடனால கணக்கு தான். இல்ல எந்த கணக்கு வரும் அப்படின்றத எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கு. இது வந்து ஆன்மீகம் சார்ந்த கணக்கு, ஓகேங்களா? ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஜோதிடனாலே இந்த இடத்துல வந்து ஆன்மீகம் என்பது உள்ள வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. இப்ப ஆன்மீகம்னு இந்த இடத்துல வரும்போது அப்ப ஆட்டோமேட்டிக்கா புதன் கூட குருவும் வந்துடும். அப்ப புதனும் நல்லா இருக்கணும், குருவும் நல்லா இருக்கணும். இல்ல அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு கிரகமாச்சும் நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த ஜோதிட கலை அப்படின்ற விஷயம் என்பது வரும். ஏன்னா ஆன்மீகத்துக்கு இருக்கக்கூடிய கணக்குன்றதுனால இங்க வந்து குருவும் நம்ம எடுத்துட்டோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கிரகம் நான் சொல்லியிருக்கிறேன், அதாவது கேது. கேது என்பது பொதுவாகவே ஞானக்காரகன்ற மாதிரி சொல்லுவாங்க.
அதாவது மறைபொருளை உணரக்கூடிய சக்தி யாருக்கு கிடைக்கும்னா கேது கிரகத்துக்கிட்ட தான் கிடைக்கும். ஏன்னா இந்த ஜோதிடனாலே மறைபொருள் தான். நம்மளுடைய கடந்த கால விஷயம், நம்மளுடைய எதிர்கால விஷயங்கள், நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ணக்கூடியதான் ஜோதிடம். அப்ப கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் வந்தாலும் இந்த இடத்துல கேது என்பது வந்துடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா புதன், குரு, கேது இந்த மூன்று கிரகம் யாரோட ஜாதகத்துல சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும் அவங்களுக்கு மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா மூணு கிரகமும் நல்லா இருக்கணும் கிடையாது. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் சரி அவங்க ஜோதிடத்துல சிறப்பா விளங்குறத வந்து பார்த்துட்டு இருக்கேன். நல்லா இருக்கணும்னா எப்படி நம்மளோட கேபி முறைகள்ல இந்த கிரகம் இப்ப சப்போஸ் வந்து புதன் எடுத்துக்கங்க, ஏதோ ஒரு நட்சத்திரத்துல இருக்கு. இப்போ வந்து சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்கு, ராகு உப நட்சத்திரத்துல இருக்கு. புதன் வந்து பாத்தீங்கன்னா லக்ன பாவத்துக்கு சப்ளாடு உப நட்சத்திரம். இப்ப இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா 2 10ஆம் பாவத்துக்கு சப்ளாடாக இருக்கு. அதே போல ராகு வந்து 11ஆம் பாவத்துக்கு சப்ளாடா இருக்கு. இப்படி இருக்கு. இப்ப தொடர்புகள் வந்து பாத்தீங்கன்னா 1 2 10 11 பாருங்க, எல்லாமே 8 12 கனெக்டிவிட்டி இருக்கவே கூடாது. இங்க இருந்துச்சுன்னா வராது, அஸ்ட்ராலஜி என்பது வராது. ஓகே, ஜோதிடமே வராது. அதே போல நாலாம் பாவமும் வரக்கூடாது. நாலாம் பாவம் ஜோதிடம் என்பது ஐந்தாம் பாவம் இல்ல, இந்த 5க்கு 12ஆம் பாவம் நாலாம் பாவம். அப்ப இப்ப நான் புதனை மட்டும் எடுத்து பார்த்துருக்கிறேன், குருவை எடுத்துங்க, சுக்கேதுவை எடுத்துங்க. இந்த கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக நான் கிளாஸ் சொல்லுவேன், நட்சத்திரம்னா என்ன, உபநட்சத்திரம் என்ன, எப்படி இந்த கொடுப்பனைகளை எடுக்கிறதுன்னு சொல்லி கிளாஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஷார்ட்டா மட்டும் பார்த்துங்க. 1 2 1 2 10 11 இந்த பாவங்கள் யாருக்கு தொடர்பு கொண்டிருக்கோ அவங்களுக்கு ஜோதிடம் இந்த பாவம் இந்த கிரகங்கள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு ஜோதிடம் என்பது வரும். அதன் மூலமாக ஒரு நிச்சயமா ஒரு ஒரு அந்த ப்ரொஃபஷனலாவும் பார்க்கக்கூடிய தன்மைகள் என்பது அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப இந்த புதன் குரு கேதுன்னு பார்த்துட்டேன். பொதுவாகவே ஜோதிடர்களாக இருக்கக்கூடிய நபர்களுடைய யார் எந்தெந்த லக்கணக்காரர்கள் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அனலைஸ் வந்து பண்ணி பார்க்கும்போது குறிப்பாக குறிப்பிட்ட லக்கணங்கள் என்பது ஆதிக்கம் செலுத்துது. எல்லா லக்னக்காரர்களும் ஜோதிடத்துறையில இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் இருந்தாலும் குறிப்பிட்ட லக்னங்கள் சொல்லும்போது புதனுடைய லக்னம் மிதுனம், அதே போல வந்து கன்னி, இந்த ரெண்டு லக்னக்காரர்கள் ஜோதிடத்துறையில் அதிகமா இருப்பதற்கான அமைப்புகள் என்பது வரும். அதே போல குருவுடைய லக்னங்கள் தனுசு, மீனம், இந்த லக்னக்காரர்களும் ஜோதிடத்துறையில் இருப்பது அதிகமாக இருக்குது. இன்னும் கேதுவுடைய நட்சத்திரங்கள் கொண்ட அந்த ராசிகள், இப்ப மேஷம், அதுல வந்து அஸ்வினி நட்சத்திரம் இருக்குல்ல, அதே போல வந்து சிம்மம் மக நட்சத்திரம் என்பது இருக்கு, தனுசு ஆல்ரெடி போட்டேன். இந்த லக்னக்காரர்களுக்கு இயற்கையாகவே அந்த ஜோதிடத்து மேல ஆர்வமும் அதிகமாக இந்த லக்னக்காரர்கள் தான் அவங்க ஜோதிடத்துல இருப்பதற்கான அமைப்புகள் இருக்கு. மற்ற லக்னக்காரர்களுக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கணும். இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரையில புதன் நட்சத்திரம், கேது நட்சத்திரம், அதே போல குரு நட்சத்திரம் இருக்குல்ல, குரு நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அஸ்வினி, மகம், மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதே போல வந்து இந்த புதன் நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஜோதிடம் சார்ந்த ஒரு ஈடுபாடு, ஆர்வம் வந்து இயற்கையா வருவதை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப எந்தெந்த லக்னக்காரர்கள் பார்த்தாச்சு, எந்தெந்த கிரகங்கள் வந்து முக்கியத்துவம் பெறுது அப்படின்ற விஷயங்கள் பார்த்தாச்சு. இன்னும் குறிப்பாக சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடமே தெரியாது, ஆனா அவங்களுடைய உள்ளுணர்வு மூலமாவே நடக்கக்கூடிய விஷயங்கள் சில பேருக்கு சொல்றதை நம்ம வந்து நடைமுறையில பார்த்துட்டு இருக்கோம். டக்குன்னு பார்த்தவங்களே அவங்க உள்ளுணர்வு ஒன்று சொல்லும், அது கரெக்டாகவும் இருக்கும். இல்ல கனவுல வந்திருக்கும் அவங்களுக்கு, இல்ல அவங்க மனசுல ஏதோ ஒரு விஷயம் என்பது உள்ளுணர்வு சொல்லுவோம், அது வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு பேசிக்காவே எந்த விஷயம் தெரியாது, கிரகத்தை வச்சு பாவத்தை வச்சு வந்து ப்ரொடிக்ஷன் கொடுக்க மாட்டாங்க. அப்ப இந்த உள்ளுணர்வு சொல்லக்கூடிய தன்மைகள் வந்து சந்திரன் வந்துடும். சில பேருக்கு இந்த புதன், குரு, கேது நல்லா இல்லாம இருக்கலாம், ஆனா சந்திரன் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்க, லக்னத்தோட கனெக்டிவிட்டி. லக்னம் என்பது நம்மளுடைய சுய சிந்தனை குறிக்கக்கூடியது. மூன்றாம் பாவம் என்பது நம்மளுடைய மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. ஐந்தாம் பாவம் என்பது ஆழ்மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்ப இந்த மூன்று பாவங்களோடு லக்னம் யாருக்கு கனெக்ட் ஆகிருக்குதோ, சப்போஸ் லக்னத்துல சந்திரன் இருந்தாலோ, மூன்றாம் பாவத்துல சந்திரன் இருந்தாலோ, ஐந்தாம் பாவத்துல சந்திரன் இருந்தாலோ, இல்ல சந்திரன் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக 1, 3, 5 இது போன பாவங்கள் தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு கனெக்டிவிட்டி என்பது இருக்கும். அந்த யூனிவர்சல் கனெக்டிவிட்டி என்பது ஏற்படும் இந்த சந்திரனை பொறுத்தவரையில. அப்ப அவங்க உள்ளுணர்வு அந்த யூனிவர்சல் கனெக்டிவிட்டி மூலமாக நடக்கக்கூடிய விஷயங்களை, நடந்த விஷயங்களை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய அந்த பலன்களை சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல்கள் இயற்கையாகவே அவங்களுக்கு கொடுத்துரும். அதனாலதான் சந்திரன் என்பது நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்த்திருக்கோம். குறிப்பாக இந்த குறி சொல்றவங்களுக்காகறாங்கல்ல, அவங்களுக்கு இயற்கையாகவே அவங்களுக்கு இந்த ஜோதிட ஞானம் இல்லாம இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நம்ம வந்து சொல்லலை. ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் மட்டும் நல்லா இருக்கும். அவங்க வந்து இந்த குறி சொல்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு டக்கு டக்குன்னு அவங்க மனசுல நினைக்கிறது சொல்லுவாங்க, குறி சொல்லுவாங்க. அவங்களுக்கு இயற்கையாவே அந்த விஷயங்களும் படிக்க வரும். சில பேர் சாமி ஆடுறவங்களை பார்த்துருக்குறோம், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, திடீர்னு ஒரு உத்வேகம் ஏற்பட்டு ஒரு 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 பலன்களை சொல்லுவாங்க வரக்கூடியவங்களுக்கு. அந்த விஷயம் கரெக்டாகவும் இருக்கும் மேக்சிமம். ஏன்னா அவங்க வந்து சந்திரன் கனெக்டிவிட்டி என்பது இருக்கும். சந்திரன் கனெக்டிவிட்டி லக்னம் 3, 5 இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இது போல இறையருள் மூலமாக ஒரு பலன்களை சொல்லக்கூடிய அமைப்பு. குறிப்பா கேதுவை நான் வந்து பார்த்திருக்கிறேன். அதாவது சில பேருக்கு இந்த குறி சொல்றவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்பினேஷன், இந்த புதன் குரு கேது, புதன் குருவா கூட நல்லா இல்லாம இருக்கலாம், ஆனா கேது நல்லா இருக்கும் மற்றும் சந்திரன் நல்லா இருக்கும். அவங்க இது இறைவனை வேண்டி ஒரு குறி சொல்லுவாங்க, அந்த ப்ரெடிக்ஷன் கரெக்டா இருக்கும். இது போன்றவர்கள் எப்படி இருக்கணும்னா 1, 3, 5, 7, 9, 11 இல்ல வந்து 2, 6, 10 இது போன்ற காம்பினேஷன் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு அந்த குறி சொல்லி ஒரு அந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் என்பது வரும். இப்படிப்பட்ட விஷயம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். சில பேர் அந்த தசா புத்தி ரீதியா ஒரு ஆர்வம் ஏற்படும். அந்த தசா முடியும் போது ஆர்வம் போய் அவங்க வந்து பாத்தீங்கன்னா வேற ஃபீல்டுக்கு வந்து போயிடுவாங்க. இது போன்ற நபர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே கேது தசை, குரு தசை, அதே போல கேது தசை, குரு தசை, புதன் தசை இல்ல ஐந்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டு ஏதாவது எந்த கிரகம் வந்தாலும் இந்த காலங்கள்ல அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு என்பது இருக்கும், கத்துப்பாங்க. ஆனா அவங்களோட லக்ன பாவத்தோடு இந்த புதன் குரு கேது காம்பினேஷன் இல்லைன்னு வச்சுங்க, அந்த தசையோட அந்த ஆர்வம் போயிடும். அதுக்கப்புறம் வேற ஃபீல்டுக்கு அவங்க போயிடுவாங்க. இதனாலதான் வந்து சில பேர் கத்துப்பாங்க, ஆனா அவங்களால வந்து அதை கண்டினியூ பண்ண முடியாது. ஆனா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்ன பாவத்தோட தொடர்பு பெற்றிருக்கும் நிறைய பேருக்கு. இப்ப என்னுடைய லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்ன பாவத்துக்கு சப்ளாடாவாக குரு வரும், 1 5 கனெக்டிவிட்டியாக இருக்கும். இங்க வந்து 2 10 கனெக்டிவிட்டி என்பது வரும். அப்ப லக்ன பாவத்தோட இங்க வந்து கனெக்டிவிட்டி ஏற்படும் போது அவங்க காலத்துக்கும் அந்த ஃபீல்டு அந்த விஷயத்தை வந்து செய்யக்கூடிய ஒரு தன்மைகள் வந்து இயற்கையாக வந்துடும். அப்ப உங்களுக்கு லக்னத்தோடு இல்ல வந்து ஐந்தாம் பாவம் ஜோதிடத்தை சுற்றி சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்தோடு இந்த புதன் குரு கேது காம்பினேஷன் யாருக்கு இருக்குதோ அவங்க வந்து கடைசி வரைக்கும் ஜோதிடத்துறையில இருந்து அது பெயர் புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்புகளும் நிச்சயமாக ஏற்படும். ஆனா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த ஆர்வம் இருக்கு சார், நான் கத்துக்கிறேன், ஆனா எனக்கு வந்து பலிதம் ஏற்படலன்னு சொல்லுவாங்க. எதனால காரணம்னா 1 5ஆம் பாவம் நல்லா இருக்கும். 1 5ஆம் பாவம் குறிப்பாக குரு கேது புதன் காம்பினேஷன் பெற்று 2 6 10 கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா ஆர்வம் இருக்கும். அதே 1 3 7 11 கனெக்டிவிட்டி இருந்தாலும் ஆர்வம் இருக்கும். லக்ன பாவம் என்பது ஆர்வத்தை சொல்லக்கூடியது. இப்ப அஞ்சாம் பாவத்தை குடும்பம் ஏற்றுங்க. லக்ன பாவம் என்பது இந்த கிரக கனெக்டிவிட்டி, இந்த பாவ கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா ஆர்வம் இருக்கும். ஆனா அவங்களுக்கு ரெண்டாம் பாவம் அந்த வாக்குஸ்தானம் சொல்லுவாங்களே, ஜோதிடனாலே நம்ம சொல்லக்கூடிய வாக்கு உண்மையா போகுமா பொய்யா போகுமா என்று சொல்லக்கூடியது. இந்த ரெண்டாம் பாவமும் 6 2 6 10 கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா ரெண்டாம் பாவத்துக்கு சாதகமான பாவம். இல்ல வந்து 3 7 11 கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அந்த வாக்கு பலிதம் இருக்கும், அவங்க சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன் கரெக்டா இருக்கும். இதே 2 8 கனெக்டிவிட்டி இருக்குன்னு வச்சுங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொய் சொல்லக்கூடிய தன்மைகள் என்பது இயற்கையாகவே வந்துடும். அவங்க சொல்லக்கூடிய மேக்சிமமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்தி சில விஷயங்களை வந்து பணம் பறிக்கக்கூடிய தன்மைகள் என்பது இயற்கையாக வந்துடும். இந்த ரெண்டாம் பாவம் பேச்சு ஸ்தானம் வந்து 2 8 கனெக்டிவிட்டி இருந்துச்சு. சில பேர் எனக்கு பலிதமும் ஏற்படுது சார், எனக்கு வந்து அந்த ஆர்வமும் இருக்கு, பலிதமும் ஏற்படுது, ஆனால் தொழில் முறையா என்னால பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அஞ்சாம் பாவம் நல்லா இருக்காது அவங்களுக்கு. அஞ்சாம் பாவம் ஸ்பெசிஃபிக்கா ஜோதிட துறைகளுக்கான ஒரு பாவம் என்பது அஞ்சாம் பாவம் தான். அது கெட்டு இருந்துச்சுன்னா பலிதம் வரும், அவங்க வந்து ஆர்வம் இருக்கும், ஆனா அவங்களால தொழில் முறையாக அதை வந்து கண்டக்ட் பண்ண முடியாது. இது போல பல விஷயங்களை பொறுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் யாருக்கு வரும் வராது அப்படின்ற விஷயம் சொல்ல முடியும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் கிளாஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்ட்ரோடக்ஷனே சொல்லியிருந்தேன். ஜாயின் பண்ணணும்னு தொடர்பு கொண்டு பேசுங்க. எல்லாரும் அந்த கிளாஸை ஜாயின் பண்ணீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கேபி ஜோதிடம் என்பது பாரம்பரிய ஜோதிடத்தில் அடுத்த பரிணாமம், இன்னும் துல்லியமாக ஈஸியாக பலன் சொல்லக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். சார்ஜஸ் 2500 இன்ட்ரோடக்ஷனே சொல்லியிருந்தேன். தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.